Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு தலைப்புல வந்து யூஸ்வலா வயசாயிடுத்துனாலே நிறைய பேர் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டா இல்லை, அவங்களுக்கு மதிப்பே இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு அவாய்டன்ஸ் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லை இன்னித்தோட யங் யூத்தால அப்படிங்கிறதுனா அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த தலைப்புல நம்ம பேசலாம். ஸோ யூஸ்வலாவே நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். நம்ம வந்து சாம்பார் பண்றோம். ஸோ சாம்பார்ல எல்லாருமே காய்கறிகள் எல்லாம் போடுவாங்க, பருப்பு புளி தண்ணி எல்லாம் போட்டு நல்லா சாம்பார் பண்ணிடுவாங்க. ஆனா கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா கருவேப்பிலை போடுவாங்க. கருவேப்பிலை ஆனா சாப்பிடும் போது நிறைய பேர் அதை சாப்பிட மாட்டாங்க. அதோட ஸ்மெல் மாத்திரம் வேணும், அதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து தூக்கி போட்டுருவாங்க. ஸோ வாழ்க்கையும் நீங்க பாத்தீங்கன்னா அந்த கருவேப்பிலை மாதிரி தான். நம்மள வச்சு அவங்களுக்கு யாருக்காவது ஏதாவது இம்பார்ட்டண்ட்டா அவங்களுக்கு வேலை நடக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் தான் நம்மளோட வேல்யூ அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸ் இந்த மாதிரி பீப்புளுக்கு நிறையவே இருக்கும். நான் இம்பார்ட்டன்ட் கிடையாது, எனக்கு வந்து யாருமே வந்து என்ன வந்து கவனிக்கிறதுக்கு ஆள் கிடையாது, நான் வந்து ஒரு தனிமையாக தான் இருக்கேன், எனக்கு வந்து பெரிய அளவில் யாருமே சப்போர்ட்டுக்கு இல்லை. அப்போ இந்த மாதிரி தாட்ஸ்ல காலையிலேருந்து ராத்திரி மட்டும் இருந்துட்டே இருந்தாங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பா ஒரு ஃபீல் ரொம்ப ரொம்ப சேடாக ஃபீல் பண்ணுவாங்க, லோன்லியா இருப்பாங்க, டிப்ரெஸ்டா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய லெவலுக்கு இந்த வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இல்லாம கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரி பீப்புளுக்கு நீங்க பாத்தீங்கன்னா லைஃபே நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பாரமா இருக்கும். ஏன் அப்படிங்கிறதுனா அவங்களுக்கு ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கும். அவங்களோட சொந்த ஃபேமிலி அவங்களுக்காக எவ்வளவோ இவங்க உழைச்சிருப்பாங்க, சின்ன வயசுல இந்த ஆளை வந்து இன்னும் வளர்த்தி கொண்டு வந்திருப்பாங்க, வாழ்க்கையோட நிர்வாகம் அதாவது வீட்டை சம்மந்தப்பட்டதுன்னா அதோட நிர்வாகம் பண்ணியிருப்பாங்க, வெளியில அவ்வளோ வேலை பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு வந்து ஒரு துச்சமா நினைக்கிற மாதிரி அவங்க ஆயிட்டாங்களே அப்படிங்கிற அந்த மன வருத்தமும் இருக்கும் அவங்களுக்கு. அண்ட் இந்த மன வருத்தம் இருக்கிறதுனால நீங்க பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அவங்க மற்றவங்களோட பகிர்ந்துக்கணுமோ ஷேர் பண்ணணுமோ எதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு கேட்பார் யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க சொன்னாலுமே அதை உள்வாங்கி காது கொடுத்து கேட்டு அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் ப்ரொவைடரா இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க அவங்கவங்களோட வாழ்க்கையில ஓடுற ஓட்டத்தை ஓடிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பீப்புள் வந்து ரொம்ப நெக்லெக்டட் ஃபீல்டா இருப்பாங்க. ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூஸ் நிறையவே இருக்கும். யாரையுமே அவங்க சட்டுன்னு நம்பிட மாட்டாங்க. இது வந்து என்ன ஆக்கிடும் அப்படிங்கிறதுனா, சப்போஸ் அவங்க வந்து இதை ரொம்ப மாடரேஷன்ல போய் அவங்க ஹேண்டில் பண்ணிக்கிறாங்கன்னா ஓரளவுக்கு அவங்க வந்து சுகாதாரமா இருந்துப்பாங்க, அவங்களோட வேலை என்ன அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. பட் நிறைய பேர் வந்து ரொம்ப சிடுசிடுப்பு இருக்கும், இரிட்டேட்டடா இருப்பாங்க, ஃப்ரஸ்ட்ரேட்டடா இருப்பாங்க. அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்னால அடுத்த ஜெனரேஷன் மேல, ஸோ அது வந்து அவங்களோட டாட்டர் இன் லாவா இருக்கலாம், இல்ல குழந்தைங்க மேல இருக்கலாம். ஸோ அவங்களோட அந்த வெறுப்பு வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் அந்த கொடுமைப்படுத்துற ஒரு மாமியார் மருமகளோட காம்பினேஷனோ, இல்ல கொடுமைப்படுத்துற ஒரு ஃபேமிலியோட அப்யூசிவ் ஃபேமிலியோ, இல்ல இந்த மாதிரி ஃபேமிலி டைனமிக்ஸே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றா சேர்ந்து குடும்பத்தை கொண்டு போகிற அந்த ஃபேமிலி மாதிரி இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஃபேமிலிஸ்ல நீங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா சண்டை, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், நான் உன் மூஞ்சில முழிக்கல, நீ என் மூஞ்சில முழிக்காத அப்படிங்கிற ஒரு வாக்குவாதம், அண்ட் எப்போதுமே ஒரு டென்ஸ்டா ஒரு டென்ஷனா இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி டைனமிக்ஸா இருப்பாங்க. ஸோ இதில் ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு இண்டிவிஜுவலாக அவங்க மாறணும்னு நினச்சி அந்த மாற்றத்தை அவங்களோட லைஃப்பில் கொண்டு வந்து அதுக்கப்புறம் அவங்க வந்து மற்றவங்களோட சேர்ந்து வாழணுங்கிற அந்த தாட் ப்ராசஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபேமிலி டைனமிக்ஸ் வந்து நாளளவில் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய வாட்டி அது நடக்கிறது கிடையாது. எப்படி ஸ்டார்டிங்ல அந்த மாதிரி அன்ரெஸ்ட் இருந்ததோ அந்த ஃபேமிலியில கடைசி மட்டும் அப்படியே இருந்து அந்த ஃபேமிலி வந்து சின்ன பின்னமாமே போயிடும். அண்ட் பெரிய லெவலுக்கு அந்த ஃபேமிலியை பத்தி பேரோ புகழோ ஒண்ணுமே இல்லாம போயிடும். ஸோ நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுனா, இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கு, மற்றவங்க நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுனா ஃபர்ஸ்ட் யார் முதல்ல உங்களை மதிக்கணும் அப்படிங்கறது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அது நீங்களா தான் இருக்கணும். ஃபர்ஸ்ட் நம்மளோட செல்ஃப் ஒர்த் நம்ம தான் ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். ஸோ எப்படி நம்மளோட செல்ஃப் ஒர்த்தை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்னா, நீங்க வந்து கடந்த காலத்துல என்னெல்லாம் நல்லது செஞ்சிருக்கீங்கன்னு நீங்க நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. Because you should feel good about yourself. நீங்க வந்து உங்களுக்கு முதல்ல அந்த மரியாதை கொடுத்துக்கணும். செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்க அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுத்தீங்கன்னா மற்றவங்க கொடுக்குறாங்க கொடுக்கலங்கிறது உங்களுக்கு வந்து எஃபெக்ட் ஆகாது. ரெண்டாவது, ஹெல்த்தி பவுண்டரிஸ் வச்சுக்கிறது. இவங்க சொல்றதை நான் எந்த அளவுக்கு நான் காது கொடுத்து கேட்டுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய இடத்துல இந்த ஹெல்த்தி பவுண்டரிஸ் சரியா இல்லாததுனால மற்றவங்க நம்மளோட அந்த எல்லைக்குள்ள வந்து ஸ்டெப் இன் பண்றதுனால நம்மளோட மனசளவுல நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஆழ்ந்த லெவல்ல நம்ம வந்து அப்செட் ஆயிடுறோம். அண்ட் அதுக்கப்புறம் நம்மளை ரிவைவ் பண்றது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய டாஸ்கா இருக்கும். நிறைய இடத்துல சுயமா நம்ம பண்ண முடியாது. ஒரு மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் இல்லை சைக்கோதெரபிஸ்டோட இல்லை சைக்காட்ரிஸ்டுக்கு கூட போயிட்டு நம்ம வந்து மாத்திரை மருந்து சாப்பிட்டு கூட தான் நம்ம வந்து அதை சரிப்படுத்துற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் ஹெல்ப் லெவல் வரைக்கும் போகாம இருக்கணும் அப்படிங்கிறதுனா எனக்கு என்ன வேணும், எனக்கு எது கரெக்ட் அப்படிங்கிறது நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்காகவே நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்து ஒரு வேரியபிள் பவுண்டரியா இருக்கும். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு இது கரெக்டா இருக்கிறது, நாளைக்கு மேபி அதுவே தப்பா இருக்கலாம். இல்ல இன்னைக்கு அது தப்பா இருக்கிறது, நாளைக்கு அது வந்து இல்ல இல்ல அவங்க சொல்றது கரெக்ட் தான் அப்படிங்கிற ஒரு பவுண்டரியா இருக்கலாம். அந்த பவுண்டரி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேர்மா இருக்கக்கூடாது, ஒரு லூஸ் பவுண்டரியா இருக்கணும். ரொம்ப ஃபேர்மா இருந்ததுன்னா ஒரு வால் மாதிரி இருக்கும். ஸோ ஒரு செவுரு மாதிரி இருந்தது அப்படிங்கறதுனா யாரையும் நீங்க உள்ள விட மாட்டீங்க, நீங்களும் யாருக்கும் வெளில போக மாட்டீங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா அது வந்து மென்டல் இல்னஸ்க்கு அதுதான் ஃபர்ஸ்ட் சைன். ஸோ ரொம்ப ஹார்ட் பவுண்டரிஸா இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப சாஃப்ட் பவுண்டரிஸாகவும் இருக்கக்கூடாது. யார் வேணா வந்துட்டு யார் வேணா போயிட்டு ஒரு டோர் மேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ எது ஒரு ஹெல்த்தி பவுண்டரி அப்படிங்கிறதுனா கொஞ்சம் போரஸாக இருக்கிறது, கொஞ்சம் ஃபர்மாக இருக்கிறது. ஸோ you know எந்த லெவலில் நீங்கள் வந்து விட்டு கொடுக்கலாம் அண்ட் எந்த இடத்துல நீங்கள் ஃபர்மாக அசர்ட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நிறைய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ம்னஸ், அந்த அசர்ட்டிவ்னஸ் இல்லைன்னா எல்லாரோட ஒப்பீனியன்ஸ் தான் நீங்கள் வந்து உங்களோட சுயம் லைஃப்ல நீங்கள் கொண்டு வருவீங்க. நீங்களா சிந்திக்க மாட்டீங்க, நீங்களா ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ண மாட்டீங்க, நீங்களா ஒரு செல்ஃப் ரிஃப்ளெக்ட் பண்ண மாட்டீங்க. ஸோ அதுவும் ரொம்ப தப்பு. ஸோ என்ன நடக்கிறது அப்படிங்கிறத உங்களோட லைஃப்ல நீங்க கொஞ்சம் செல்ஃப் ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்த்துட்டு இது கரெக்டா, இது தப்பா, எது நான் வந்து மாத்திக்கணும் அப்படிங்கறத பார்த்துக்கணும். எப்போதுமே நம்மளோட லைஃப் வந்து is under construction. அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க. யாருமே எந்த வயசுல இருந்தாலுமே எனக்கெல்லாம் தெரியும் அப்படிங்கறத அந்த தாட் ப்ராசஸ்ல கொண்டே போகாதீங்க. எனக்கெல்லாம் தெரியுங்கிற அந்த கான்செப்ட்ல நீங்க போயிட்டீங்கன்னா நீங்க காது கொடுத்து மற்றவங்களோட பேச்சை கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதையே தான் நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க. அண்ட் சப்போஸ் ஒரு பேட் இன்சிடென்ட் இருந்ததுன்னா அதுவே பத்தி யோசிச்சு யோசிச்சு ரூமினேட் பண்ணிட்டே இருப்பீங்க. அது அப்படி ஆச்சு, இது இப்படி ஆச்சுன்னு. ஸோ ஒரு பிட்டர்னஸ் ஸ்ப்ரெட்டரா தான் இருப்பீங்க நீங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம நம்ம வந்து கொஞ்சம் காது கொடுத்து கேட்கும் போது தான் நம்மளோட லைஃப்ல வந்து ரிஃப்ளெக்ஷன், செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன்ல சேஞ்ச் ஆகும். இதுக்கு ஒரு பெரிய ஒரு நண்பர் யாரு அப்படிங்கறத நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா புத்தகங்கள் தான். Positive mental attitude books. So நிறைய புக்ஸ் இருக்கு. நீங்க அதை வந்து ஒரு நண்பரா நீங்க வச்சுக்கலாம். அந்த புக்ஸ்லேருந்து உங்களோட லைஃப்பை வந்து நீங்க மாத்துறதுக்கு அதை விட இருக்கிற ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வேற எங்கேயுமே இல்லை. நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்க, கிரேட் பர்சனாலிட்டிஸ், அவங்க எல்லாமே புக் லவர்ஸா இருப்பாங்க, புக் ரீடர்ஸா இருப்பாங்க. நீங்களே கேட்டிருப்பீங்க, ரீடர்ஸ் ஆர் லீடர்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அந்த அளவுக்கு நம்மள உள்ளேந்து மாற்றக்கூடியது ஏதாவது இருக்கு அப்படிங்கிறதுனா அது புக்கு மட்டும்தான். ஸோ புக்ஸை வந்து நீங்க ஒரு ஃப்ரெண்டா நீங்க எடுத்துட்டு அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது நீங்க புக்கை படிக்க தொடங்கிக்கோங்க. ஸோ மற்றவங்க உங்களை இக்னோர் பண்றாங்க, உங்களுக்குன்னு ஒரு சோஷியல் லைஃப் கிடையாது, என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னோட பேச மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிற அந்த தாட்ஸ் போறதோட நீங்க உங்களுக்கு என்ன வேணுங்கிறத அந்த டைம் ஐடென்டிஃபை பண்ணிட்டு நீங்க பண்ணலாம். ரெண்டாவது, இந்த இக்னோர் பண்றாங்கங்கிறது அது உண்மையா பொய்யாங்கிறதும் நம்ம வந்து ரியலைஸ் பண்ணணும். நிறைய வாட்டி நம்ம தான் அந்த விட்ராவல் சிண்ட்ரோம்ல இருப்போமே தவிர மற்றவங்கெல்லாம் நார்மலாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது உண்மையா அப்படிங்கிறத அந்த அனாலிசிஸும் நீங்கள் தான் பண்ணணும். சப்போஸ் அது உண்மை இல்லை அப்படிங்கிறதுனா நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் எடுக்க வேண்டியதாக இருக்கும். மற்றவங்களோட பேசுறதுக்கு, அவங்கள கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு, அவங்களோட நீங்கள் வந்து எவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்குங்கிறது. எப்போதுமே ஒரு காம்ப்ரமைஸ் தான் நான் சொல்ல மாட்டேன், பட் ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் லைஃப்லேயே. ஏன்னா எப்போதுமே நான் சொல்கிறது தான் சட்டம் அப்படிங்கிறது யாராவது ஒருத்தர் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டே இருந்தாங்கன்னா லைஃப் வந்து ஈஸியாக கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும், எஸ்பெஷலி எல்டர்லி பீப்புளுக்கு. ஏன் அப்படிங்கிறதுனா அவங்களுக்கு உடம்பு லெவலில் சக்தி இருக்காது, பெரிய லெவலில் ஒரு பேங்க் பேலன்ஸோ ஒரு பொருளாதார வளர்ச்சியோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டக் அப் லைஃப் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எல்லாரையும் எம்ப்ரேஸ் பண்ணலாம், எல்லாரோடையும் சந்தோஷமாக இருக்கலாம். ஒரு லிவிங் வித் கோ எக்ஸிஸ்டன்ஸ், எல்லார்ட்டேருந்தும் நல்லதை எடுத்துட்டு நல்லதாகவே கொண்டு போகிறதுக்கு வாழ்க்கையை நம்ம பண்ணலாம். ஸோ அதுக்கு நம்ம வந்து நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்டை மெயின்டைன் பண்ணிக்கலாம். மற்றவங்களுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட், அது சின்னவங்களாக இருக்கலாம் பெரியவங்களாக இருக்கலாம், அதெல்லாம் கவலை இல்லாமல் அவங்க கொடுக்கறது ஏதாவது ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படியா இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கலாம்.
அண்ட் ஒரு ஹேட் ஸ்ப்ரெடர்ஸாக இல்லாமல், ஒரு நெகட்டிவ் ஸ்ப்ரெடர்ஸாக இல்லாமல், ஒரு பாசிட்டிவிட்டியோட அந்த மெச்சூரிட்டி. ஏன்னா நம்ம இவ்வளோ வருஷம் நம்ம வாழ்ந்துருக்கோம் இல்லையா இந்த பூமியில. ஸோ ஒரு கொஞ்ச அளவுக்கு மென்டல் மெச்சூரிட்டி இருக்கும் இல்லையா, நம்ம வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணுங்கிற அந்த ஒரு விஸ்டம் இருக்கும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸை மற்றவங்களோட ஷேர் பண்ணிட்டு நம்மளோட லைஃப்பை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொண்டு போகிறதுக்கு தான் இந்த முதுமை. அண்ட் முன்னாடியும் நான் சொல்லியிருக்கேன், ஓல்டேஜ் அப்படிங்கிறது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பருவம். அந்த பருவம் எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறதுனா ஒரு பெரிய கேள்விக்குறி தான். எல்லாருமே 60 வயசு வந்துடுறாங்களா? எல்லாருமே பிறந்தவங்க எல்லாருமே 70 வயசு வந்துடுறாங்களா? பிறந்தவங்க எல்லாருமே 80 வயசு வந்துடுறாங்களான்னா அந்த கண்டிப்பாக அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இல்லை. இன்னைக்கு லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ஜாஸ்தி ஆயிட்டு தான் வருது. சில பேர் 100 வயசுக்கு வரைக்கும் கூட இருக்காங்க. ஆனால் எல்லாராலையும் அந்த வயசுக்கு போக முடியுமா அப்படிங்கிறது தான் முடியாது. ஸோ உங்களுக்கு கிடைச்ச ஒவ்வொரு நாளும் ஒரு போனஸ் லைஃபாக நீங்கள் நினச்சி அதை கொண்டாடிட்டே போனீங்கன்னா உங்களோட லைஃபும் நல்லாயிருக்கும். உங்களை சுற்றி இருக்கிற உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், இன்னைக்கு இருக்கிற யூத்தும் உங்களை வந்து ரொம்ப அப்ரிஷியேட்டிவாக உங்களை ஒரு ரோல் மாடலாக நினச்சி பார்ப்பாங்க. ஸோ இதை மாற்றத்தை கொண்டு வரத்துக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புக்ஸு தான். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நீ இதை தப்பாக பண்ணுற, நீ இது சரியாக பண்ணல, இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு சொன்னால் நிறைய பேர் அந்த ஏற்றுக்கிற தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ புக்ஸு தான் வந்து நம்மளுக்கு வந்து நம்மளே நம்மளோட வாய்ஸ்லேயே நம்ம படிக்கிறோம், மன வாய்ஸில், மைண்ட் வாய்ஸில் நம்ம அதை படிக்கிறோம், கண்ணால் அதை பார்க்குறோம், ஒருத்தர் வந்து அதை நம்மளுக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற போது அதை அக்செப்ட் பண்ணுற அந்த மனசு பக்குவம் வந்து இன்னும் பெட்டராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக புக்ஸை வந்து நீங்கள் நல்லா எம்ப்ரேஸ் பண்ணிக்கோங்க. மற்றவங்க இக்னோர் பண்ணினாலும் உங்களோட ஹெல்த்தி பவுண்ட்ரிஸால் நீங்கள் உங்களோட டைமை, உங்களோட ப்ரெஷியஸ் மீ டைமை எப்படியெல்லாம் நீங்கள் நல்லதாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்களும் சொல்லுங்கள், நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? யாராவது உங்களை இக்னோர் பண்ணினாங்கன்னா நீங்கள் எப்படி உங்களோட லைஃப்பை கொண்டு போகிறீங்கிறது எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.